இந்த 25 வயசில் இவர்களுக்கு என்ன நடக்கும்னா சூரிய தசை என்பது ஆரம்பிக்கும். இப்போ அந்த சூரிய தசை தான் இவர்களுக்கு வாழ்வில் ஒரு பிடிப்பை ஏற்படுத்தக்கூடிய திசை. ஏன்னா சம்பாத்திய காரகன் சூரியன். இப்போ நம்மளும் சம்பாதிக்க வேண்டும், சாதிக்க வேண்டும். ஒரு சிலருக்கு திருமண வாழ்வை இழந்து வேறு யார் ஆதரவும் இல்லாமல் நம்ம தான் பயணிக்கணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க. ஒரு சிலர் சரி சூரிய திசைக்கு பிறகு 28 29 வயசில் திருமணம் பண்ணிக்கலாம், எதுவாக இருந்தாலும் நம்ம சம்பாதிக்கணும், ப்ரூவ் பண்ணணும், ஒரு போட்டி, இதெல்லாம் அவர்களுக்கு அந்த சூரிய திசையில் தான் ஏற்படும். ஜனனகால ஜாதகத்தில் சூரியன் அனுகூலமாக இருக்கும் பொழுது நிறைய உயர் பதவிகளுக்கு போகிறது, நிறையா பேரை வச்சு வேலை வாங்கிறது, அதை தான் பல பேரை அடக்கி ஆளக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியது. ஆனால் திருமண வாழ்வு அப்படின்னு வரும்போது மட்டும் கொஞ்சம் அடங்கி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதை கூட இவர்கள் பகிரங்கமாக வெளியே காண்பிக்க மாட்டார்கள். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுத்தது போல் இருப்பார்கள்.